என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன் தாயானவள் உன்னிடத்தில் இதை பற்றி பேசியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அதுவும் அம்மா பல மணி நேரங்கள் காத்திருந்து விட்டேன். இனிமேலாவது என்னை காக்க வைக்காமல் நீ என்ன சொல்ல வந்திருக்கிறாள் இந்த தாயானவள் என்று கேட்டு தெரிந்து கொண்டாயானால் அம்மா பெருமகிழ்ச்சி அடைவேன். என் குழந்தை எப்பொழுதுமே என்னை தேடி ஓடோடி வந்து விடுவாய் என்பது நான் நன்கு அறிவேன். நீ என்னை தேடி வருகிறாய் என்பதனை நான் முழுமையாக உணர்ந்ததனால் மட்டும்தான் நான் மீண்டும் மீண்டும் உன் கண்களில் பட்டு கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் உன் முன்னால் நின்று உனக்கான நம்பிக்கையை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். நம்மை சுற்றி என்ன நடந்திருந்தாலும், நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்திருந்தாலும், எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் நம்மை தேடி வருகிறது என்ற ஒரு விஷயத்தை விட பெரிய விஷயம் வேறொன்றும் இல்லை அல்லவா? தெய்வத்தினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் இதைவிட பேரானந்தம் வேறென்ன இருக்கப் போகின்றது? அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாகவும் மனநிறைவோடும் நான் உன்னை தேடி வருகின்றேன். எந்த இடத்திலும் என் பிள்ளை உன்னை நான் விட்டுவிட்டது கிடையாது. எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டு கொடுக்க நினைத்ததும் கிடையாது. சுற்றி இருக்கின்றவர்கள் எதையும் செய்தாலும் வராகி எப்பொழுதும் உன்னை தேடி முழுமையான நம்பிக்கையோடு வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, உன்னை குறைகூறும் பலருக்கு நீ உத்தமனாக வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நீ நல்லவராக இருந்தால் போதும். அது போதுமே என் குழந்தையே. தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் வராது. என் குழந்தையே, ரயில் போனால் தண்டவாளம் தெரியும் அல்லவா? அதுபோலத்தான் சிலரோடு பழகினால்தான் அவரவர் வண்டவாளம் என்னவென்று ஒருவருக்கு புரியும். அதனால் பழகாமல் ஒருவரின் வார்த்தைகளை மட்டுமே வைத்துக்கொண்டு நீ எந்த ஒரு முடிவுக்கும் வந்து விடாதே. எவ்வளவுதான் நன்றாக பழகினாலும் ஒரு சிலரினுடைய உண்மையான குணம் சில சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுதுதான் உனக்கு தெரிகிறது. இவ்வளவு நாட்கள் அவர்களினுடைய உண்மையான குணத்தை மறைத்து வைத்திருந்தது அப்பொழுது உனக்கு வெட்ட வெளிச்சமாகிவிடும். அது அவர்களினுடைய திறமையா அல்லது அறியாமல் இருந்தது உன்னுடைய அறியாமையா என்று நீதான் முடிவுக்கு வர வேண்டும். எல்லா நிலையிலுமே கெட்டவனாக இருந்தாலும் சரி, அவனிடம் காசு இருந்தால் இந்த சமூகம் அவனை கடவுளாகவே மதிக்கிறது. நல்லவனாக இருந்தாலுமே அவனிடம் காசு இல்லை என்றால் இந்த சமூகம் அவனை ஒரு மனிதனாக கூட மதிப்பது கிடையாது. எல்லா இடத்திலும் பணம் என்ற ஒன்று வகிக்கின்ற இடத்தை அன்பு என்ற ஒன்று தோற்கடித்து விட்டதல்லவா? உண்மையாகவே அன்பிற்கு அர்த்தம் புரிந்தவர்கள் இந்த பணத்தை எல்லாம் பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் தன்னை சுற்றி நடப்பது என்ன, தான் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது எல்லாம் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றை இழக்காமல் மற்றொன்றை பெற முடியாது. இதுதான் இயற்கையினுடைய நியதியும் கூட. அப்படி சில மனிதர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? ஒன்றை இழந்துதான் இன்னொன்றை பெற வேண்டும் என்றால் அது வேண்டாம் என்று. இதற்கு உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? நீ மூச்சு விட வேண்டும் என்றால் உள்ளிழுத்த மூச்சை கூட வெளியில் விட்டால் மட்டுமே மீண்டும் சுவாசிக்க முடியும். நீ உள்ளிழுக்கின்ற மூச்சை உள்ளேயே அடக்கி வைத்து கொண்டு வெளியில் எதையுமே நான் விடமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அங்கு உனக்குத்தானே கஷ்டம். அதுபோலத்தான் எதற்குமே இன்னொன்றை நீ கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதனை ஒருபோதும் மறந்து விடாதே. அனுபவங்கள் கற்றுக் கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் வேறு எதுவுமே உனக்கு சொல்லிக் கொடுத்து விடுவதில்லை அல்லவா? இவையெல்லாம் உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது தெரியுமா? அன்பாக பழக வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த வாழ்க்கை என்ன சொல்லி உனக்கு கற்றுத் தந்திருக்கிறது தெரியுமா? அன்பாக இருந்தால் அவமானம் வரும், நேர்மையாக நடந்தால் தோல்விகள் வரும் என்று சொல்லி கொடுத்திருக்கின்றது. இதை எப்படி கையாள வேண்டுமோ நீ அப்படி கையாள வேண்டும். உண்மைக்கும் நேர்மைக்கும் ஒருபோதும் எந்த ஒரு குறைவும் இருக்கக்கூடாது. நீ எந்த நொடியிலும் வழி தவறி சென்றுவிடக்கூடாது. என் குழந்தையை, அன்பு காட்டுவது போல் நடிப்பது, பொழுதுபோக்குக்காக ஒருவரிடம் பேசுவது, தேவைப்படும் போது மட்டும் அவரை தேடுவது, இப்படித்தான் இந்த உறவுகள் பலர் இருக்கின்றார்கள். சில நாட்களுக்கு அவர்களோடு நீ பேசாமல் இருந்து பார். பொய்யான அன்பு காட்டுபவர்கள் தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு கரைந்து போவார்கள். உண்மையான அன்பு கொண்டவர்கள் உன் வாழ்க்கையில் நிலையாக நிலைத்து நிற்பார்கள். இதுதான் உண்மையும் கூட. இப்படி இந்த வாழ்க்கையில் நீ எதை விரும்புகிறாயோ அதுவாகவே உனக்கு மாற வேண்டும் என்பதுதான் உன் தாயானவள் என்னுடைய விருப்பமும் கூட. எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விட்டோம் என்றோ எதையும் இழந்து விட்டோம் என்றோ என் பிள்ளை நீ கலங்கி நிற்காதே.
சிலர் தானாகவே சிந்தித்து திருந்துவார்கள். சிலர் யாராவது சொன்னால் உணர்வார்கள். சிலர் என்ன செய்தும் திருந்தாது. இப்படிப்பட்டவர்களை திருத்திவிட்டு என்று சொன்னால் யாராவது நம்புவார்களா? இதயமற்ற ஜென்மங்கள் இங்கு இருக்கின்றார்கள். இவர்களை விட்டு விலகி இருப்பது உனக்கு மிகவும் நல்லது. அதனால் இதயமற்ற ஜென்மங்கள் இருக்கின்ற இந்த உலகத்தில் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்காதே. வேண்டும் என்றே செய்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு பிரமிக்காதே. என் குழந்தையை, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவர் வீட்டிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகளை இல்லாத விஷயம் என்று யாருக்கும் இங்கு இல்லை. பிரச்சனைகளை இல்லாத வீடு இங்கு எங்குமே கண்டுவிட முடியவில்லை. என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் புயல் போன்ற பிரச்சனைகளை எல்லாம் தனியாக சந்தித்த உனக்கு சில தூறல்களுக்கு எதற்காக குடையை தேடி அலைகிறோம் என்று தெரியவில்லை. அதாவது பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் துவம்சம் செய்த என் பிள்ளைக்கு ஒரு சிறிய பிரச்சனை மிக பெரிய வேதனையாக மாறும். அதை எதிர்கொள்ள தெரியாமல் நிற்பாய். தேவைக்காக மட்டுமே உன்னோடு பழகுகின்ற மனிதர்களை தூக்கி எறிந்துவிடு. பல கோடி மனிதர்களில் சில பேரை இழப்பதனால் உனக்கு எந்த இழப்பும் ஏற்பட போவதில்லை என்பதனை புரிந்து கொள். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும். என் குழந்தையை, அது எப்படிப்பட்டவர்களாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். உன்னுடைய மனதிற்கு சரியென்று தோன்றாத பொழுது ஒரு விஷயத்தை நீ மீண்டும் மீண்டும் செய்ய நினைத்து விடாதே. பல கோடி மனிதர்களில் ஒரு சிலரை இழப்பதனால் உனக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். சிந்தித்து பார்த்தால் ஒரு உண்மை உனக்கு புலப்படும். இந்த உண்மை என்ன தெரியுமா? இங்கு எதுவுமே உண்மை இல்லை என்பதுதான். எல்லோருமே அவரவர் பக்கம் இருக்கின்ற நியாயங்களே. அதனால் எதற்கும் பயந்து சாகாதே. எதுவாயினும் நாம் பார்த்து கொள்ளலாம். கொஞ்சம் பணத்தை மட்டும் சம்பாதித்து வை, அது போதும். என் குழந்தையே, இது ஒன்று போதும் என்று நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு தேட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக தேடிக்கொண்டு வந்து உன் கைகளில் சேர்க்கும் என்பதனை மறந்து விடாதே. காலையிலிருந்து எப்பொழுதுமே நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் சரியாக இருக்கிறது என்றால் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் இருந்து எடுத்து உனக்குள் நல்ல சிந்தனைகளை கொடுக்கிறது என்றால் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் அதிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாகவும் நிறைவாகவும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
நிம்மதியான விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும் பொழுது அதனை நீ எந்தவித தடங்கல்களும் இல்லாமல் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே நான் உன்னோடு பேச நினைக்கின்ற நேரம் எதிரியே ஆனாலும் ஒருபோதும் துரோகத்தால் மட்டும் தோற்கடித்து விடாதே. துரோகத்தை போல பொல்லாத விஷயம் வேறெதுவும் கிடையாது. துரோகம் என்ற ஒன்று ஒருவர் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அது அவர்களினுடைய வாழ்க்கையில் மிக அழகான புரிதலை கொடுக்கும். இது யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை சொல்லிக் கொடுக்கும். துரோகத்தை கண்டு வீழ்ந்துவிடக்கூடாது. துரோகம்தான் உனக்கு இந்த வாழ்க்கையையே கற்றுத்தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள நினைத்து விட்டோம் என்றால் அந்த விஷயங்கள் எந்நேரமும் நமக்கான வெற்றியை மன உறுதியோடு சொல்லித்தரும். நமக்கான மாற்றங்களை மன நிறைவோடு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். அடுத்தது என்னவென்றும் அடுத்தடுத்து நாம் எந்த நிலையை நோக்கி பயணிக்கிறோம் என்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித்தரும் என்பதனை மறந்து விடாதே. இந்த மனிதர்கள் எல்லாம் அவரவர்களினுடைய சிந்தனைகளுக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் எதையும் செய்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எந்த ஒரு சூழ்நிலையும் அவரவர்கள் எண்ணங்களுக்கு ஏற்றது போல மாறிவிடுகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது பெரிய அளவிலான கஷ்டங்களை அவர்களுக்கு கொடுக்கும். ஏன் தெரியுமா? எப்பொழுது தன் விருப்பப்படி வாழ நினைக்கிறார்களோ அப்பொழுது பலரையும் காயப்படுத்த அவர்கள் துணிந்து விடுகின்றார்கள். பலரையும் வேதனைப்படுத்த அவர்கள் முன் வந்து விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களினாலும் இப்படிப்பட்ட செயல்களினாலும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததையெல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு கிடைக்கக்கூடிய அற்புதங்களை எல்லாம் எண்ணி சந்தோஷப்படு. எப்பொழுதும் போல உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி எறிந்துவிட்டு உண்மையான எண்ணங்களை உனக்குள் வைத்துக்கொள். நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாமுமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். நீ நினைத்தது எல்லாமுமே நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் நான் இருந்து உனக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக செய்து கொடுத்து தருவேன் என்பதனை புரிந்து கொள். யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் வேண்டாம். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டவர்கள் உன்னோடு இருக்கட்டும். உன்னுடைய அன்பிற்கு மதிப்பு கொடுக்காதவர்கள் இங்கிருந்து சென்று கொண்டே இருக்கட்டும்.
இனி ஒரு பொழுதும் இவர்கள் உன்னை தொடர வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. இவர்கள் உன்னை தொடர்ந்தால்தான் உனக்கு நல்லது நடக்கும் என்ற கட்டாயமும் இல்லை. சுற்றி இருந்து வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த பிறகு இவர்களை நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டால் அது உனக்குத்தான் கஷ்டம் என்பதனை நீ மறந்து விடாதே. அது உனக்குத்தான் வேதனைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருந்து உன்னுடைய எல்லா கஷ்டங்களிலும் உனக்கு தோள் கொடுத்து எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்று நல்வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் ஒரு பொழுதும் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்ல முன் வந்திருக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தை ஒரு பொழுதும் விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உனக்காக நான் வருவேன். எந்த நிலையிலும் உனக்காக உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதையெல்லாம் புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிட்டாலே அது போதும். இனி நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். இனி நடப்பது அத்தனையும் சரியாகவே உனக்கு நடக்கும். இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்திட்ட பொழுதெல்லாம் வராகியும் உன்னை தேடி வந்துவிட்டேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கப் போவதை சரியாக நீ நடத்தி உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றிக்கு நீ அடியெடுத்து வைக்க வேண்டும். என் பிள்ளையே, ஏதோ ஒருவர் செய்கிறார்கள், ஏதோ உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்பதற்காக மனமுடைந்து விடாதே. இனி உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்க வேண்டும். இனி எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் நல்லபடியாக மாற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்றுமே நான் வருகின்ற இந்த நேரத்தை இனி ஒருபொழுதும் நீ விட்டு விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடந்தே தீரும். எதையுமே நினைத்து கலங்கி கொண்டிருக்காமல், எந்த விஷயங்களையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காமல், உன்னுடைய நம்பிக்கையினால் உன்னுடைய வெற்றியை தேடு. நிச்சயமாக அது உனக்கு கிடைத்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.